அதிகாரிகளை வீடு வீடாக செல்ல முடியாது என்பதால் ஊரில் உள்ள ஒரு கோயிலில் அமர்ந்து ஊரில் இருப்பவர்களை அழைத்து அந்த விண்ணப்பங்களை கொடுக்க செய்கிறார். அப்படி எல்லோருமே வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. அப்ப அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யப்படவில்லை என்று சொன்னால் அவர்கள் வாக்குகள் எடுக்கப்படும். ஆனால் இது கண்டிப்பாக இந்த குறுகிய காலத்திலே செய்ய முடியாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதை எதிர்த்து தான் தேர்தலுக்கு பிறகு செய்யுங்கள், தேர்தல் நேரத்திலே அதை செய்யாதீர்கள் என்றுதான் கேட்டிருக்கிறோம். இப்போ ஆசிரியர்களை பயன்படுத்துகிறார்கள், தேர்வு நெருங்குகிறது, மாணவர்களுடைய நிலைமை என்ன ஆகும்? இப்படி பல்வேறு குறைபாடுகள் உள்ள காரணத்தினால்தான் தமிழகத்தினுடைய பெரும்பாலான கட்சிகள் தமிழக முதலமைச்சர் தலைமையிலே சென்னையிலே கூடி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்று இப்போது ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதனால் மத்திய அரசு அதை மறுபரிசீலனை செய்து தேர்தலுக்கு பிறகு SIR நடத்துவதற்கு அவர்கள் முன்வர வேண்டும். பொள்ளாச்சியை பொறுத்தவரை பல்வேறு குறைகள் இருக்கின்றன, மிகப்பெரிய தேவைகள் தொடர்ந்து இருக்கின்றன. பல ஆண்டுகளாக, ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே தேர்தல் அறிக்கை, ஆனைமலையாறு நல்லாறு, இப்படி பல்வேறு விஷயங்கள் அவற்றையே குறிப்பிட்டு குறிப்பிட்டு சொல்லி பொள்ளாச்சியினுடைய தேவைகள் அனைத்துமே தேர்தல் வாக்குறுதிகளாக மட்டுமே இங்கே வெளிப்படுகிறது. தொடர்ந்து அது நிறைவேற்றப்படவில்லை என்ற குறை இருக்கின்றது. பொள்ளாச்சி பகுதியிலே பல்வேறு திட்டங்கள் நடத்தப்பட வேண்டும், மக்களுடைய குறைகளை அரசுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நாங்கள் 2 மாவட்டங்களாக பிரித்திருக்கின்றோம். 2 மாவட்டங்களுக்கும் தனித்தனி மாவட்ட செயலாளர்களை போட்டு அந்த பணிகளை நிர்வாகிகளை நியமித்து வேகப்படுத்தி இருக்கின்றோம். நாங்கள் பொள்ளாச்சியவே ரெண்டாக பிரித்திருக்கிறோம். அப்போ கோயம்புத்தூரை ரெண்டாக பிரித்து பொள்ளாச்சியை ஒரு மாவட்டமாக உருவாக்க வேண்டும் என்கிற கோரிக்கை தொடர்ந்து நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் அது நிறைவேறாமல் இருக்கின்றது.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்து வள்ளிக்கும்மி கின்னஸ் சாதனையை பாராட்டி சென்றார் என்பதை எல்லோரும் அறிவோம். சென்றதோடு மட்டுமல்ல, வள்ளிக்கும்மியை அங்கீகரிக்கும் வகையிலே கொங்குநாடு கலைக்குழுவினுடைய தலைவர் KKC Balu அவர்களுக்கு கலைமாமணி விருதை கொடுத்து இந்த கலையை ஒரு அங்கீகாரப்படுத்தி மக்கள் மத்தியிலே கொண்டு சென்றிருக்கிறார். அதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் தேர்ந்தெடுத்த அந்த குழுவுக்கும் நாங்கள் இந்த நேரத்திலே நன்றி பாராட்டுகின்றோம். இன்றைக்கு பொள்ளாச்சியினுடைய இரண்டு மாவட்டங்களாக பிரித்திருக்கிற அந்த மாவட்ட நிர்வாகிகளை அறிவிக்கின்ற, அவர்களெல்லாம் பணியிலே அமர்த்துகின்ற ஒரு நிகழ்வும், வள்ளிக்கும்மிக்கு பாராட்டும், வருகின்ற சட்டமன்ற தேர்தலை பற்றி ஆலோசிக்கின்ற கூட்டமும் பொள்ளாச்சியில் ஏற்பாடு செய்து அந்த கூட்டங்களிலே கலந்து கொள்வதற்காக நான் இங்கே வந்திருக்கின்றேன். பல கோரிக்கைகள், நிறைவேறாத கோரிக்கைகள் என்னவென்று சொன்னால், பாலக்காடு ரோடு மேம்பாலத்திலே நீங்கள் வடுகபாளையம் போவதற்கு அந்த அண்டர் பாஸ் செய்ய வேண்டிய அந்த தேவை இருக்கிறது. அது உங்களுக்கெல்லாம் தெரிந்த விஷயம். அதை நடத்த வேண்டும் என்ற அந்த கோரிக்கை இந்த நேரத்திலே வைத்துக் கொள்கிறோம். அதே போல உடுமலை சாலை எடுத்துக்கொண்டால் ஊஞ்சவேளாம்பட்டியிலிருந்து பொள்ளாச்சி வரை சர்வீஸ் ரோடு கொடுக்க வேண்டும் என்பதற்காக அது கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். நான் அகலம் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் மக்கள் விரும்புவது இந்த சர்வீஸ் ரோடுக்கான அந்த சைடு மீடியனை எடுத்துவிட்டு அது ஒரே சாலையாக இருந்தாலே வாகன போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் இருக்கும். இதனால் வாகன போக்குவரத்து இடையூறு ஏற்படுகிறது. சென்டர் மீடியன்லேயும் சைடு மீடியன்லையும் போய் வாகனங்கள் உரசுகின்ற அந்த நிலை அடிக்கடி நிலவுகிறது. ஆனால் அதை அரசு செய்ய வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை இந்த நேரத்திலே நாங்கள் வைத்துக் கொள்கின்றோம். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெயின் பஸ் ஸ்டாண்டு இடித்து போட்டால் பண்ணணும். இடித்து போட்டு மறுபடியும் அதை பண்ணாமல் தாமதமாகி கொண்டிருக்கிறது. அதை உடனடியாக அந்த பணிகளை அங்கே நிறைவேற்ற வேண்டும். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வருகிற மக்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். ஆனால் அதை உடனடியாக தாமதம் இல்லாமல் செய்து கொடுப்பதற்கு அரசு முன்வர வேண்டும்.
கோயம்புத்தூர் சாலையில் சிடிசி மேடில் இருக்கிற அந்த பஸ் ஸ்டாண்டு இப்போ தான் நான் வரும்போது பார்த்தேன். இந்த இடமே சரியில்லாத இடம் என்று தான் தோன்றுகிறது. நீதிமன்றம் அருகில் இருக்கிறது. அங்கே அது இடையூறாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டிய அந்த அவசியத்தில் இருக்கிறது. இன்னொன்று பார்த்தேன், அங்கு பேருந்துகள் நிற்பதற்கு அந்த கூரை அமைத்திருக்கிறார்கள். அது எந்த அளவுக்கு பயன்பாடு இருக்கும் என்று தெரியவில்லை. ப்ராக்டிக்கலாக அது ஒரு பயன்பாடு உள்ளதா இருப்பதற்கு அந்த வாய்ப்பு கிடையாது. ஆனால் இப்போ இந்த விஷயங்களை எல்லாம் ஊரில் இருக்கிற முக்கியமானவர்களை அழைத்து வைத்து பேசி அந்த தீர்வுகளை அரசு எடுக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கை இந்த நேரத்தில் வைத்துக் கொள்கிறேன். பொள்ளாச்சி மாவட்டம் என்பது பலமுறை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், தொடர்ந்து இப்போதும் கேட்கின்றோம். நாம் மட்டுமல்ல, பொள்ளாச்சியில் இருக்கிற எல்லா கட்சிக்காரர்களும் கேட்கிறார்கள். அதே போல வர்த்தக அமைப்புகள், பொள்ளாச்சியில் இருக்கிற அனைவருமே பொள்ளாச்சியை மாவட்டமாக மாற்ற வேண்டும் என்று கேட்கக்கூடிய நிலை. பொள்ளாச்சி ஒரு பெரிய அளவில் இருந்த பொழுது திருப்பூர் அந்த அளவுக்கு பெரிய ஊராக இல்லை. ஆனால் திருப்பூர் இன்றைக்கு மாவட்டமாக மாறி மிகச்சிறப்பாக வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. ஆனால் பொள்ளாச்சி அப்படியே நின்று போனது. அது பொள்ளாச்சியை கண்டிப்பாக மாவட்டமாக அரசு அறிவிக்க வேண்டும். அதை யோசிக்கக்கூடாது. பல மாவட்டங்கள் பிரிக்கப்பட வேண்டி இருக்கலாம் தமிழ்நாட்டிலே. ஆனால் முதன்மையாக பிரிக்கப்பட வேண்டியது பொள்ளாச்சி. கோவை மாவட்டம் எவ்வளவு பெரிய மாவட்டம் என்பதை எல்லோருமே அறிவார்கள். ஆனால் பொள்ளாச்சியை உடனடியாக ஒரு தனி மாவட்டமாக நீங்கள் பிரிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஆனைமலையாறு நல்லாறு திட்டத்தை பொறுத்தவரை அரசிடத்திலே நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன். கேரள அரசோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. முதலமைச்சரிடத்திலே அவ்வப்போது கோரிக்கை வைத்திருக்கின்றோம். மேற்கு மண்டல பொறுப்பாளராக இருக்கிற செந்தில் பாலாஜி அவர்களிடத்திலும் முழு விளக்கமாக எடுத்து கூறியிருக்கின்றோம். அந்த பேச்சுவார்த்தையை வெகு விரைவில் நடத்துவதாக அரசு உறுதியளித்திருக்கிறது. ஆனால் அந்த வேலைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும், நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல பொள்ளாச்சியுடைய மருத்துவமனை எப்போதுமே உள்ளது. எப்போது நான் வந்தாலும் இதை பற்றி நான் பேச வேண்டிய அவசியமாக இருக்கிறது. தாலுகா மருத்துவமனையிலிருந்து மாவட்ட மருத்துவமனையாக மாற்றப்பட்டது. ஆனால் மாவட்ட மருத்துவமனைக்கான தேவைகள் நிறைவேற்றப்பட்டதா என்றால் இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. மாவட்ட மருத்துவமனைக்கு தாலுகா மருத்துவமனையாக இருக்கும் பொழுது 35 மருத்துவர்கள் இருந்திருக்கிறார். இப்போதும் அதே 35 மருத்துவர்கள் இருந்தால் இது எப்படி மாவட்ட மருத்துவமனையாக மாறும்? ஆனால் உடனடியாக தேவையான மருத்துவர் 80 பேர் இருக்கணும். ஒரு மாவட்ட மருத்துவமனை என்று சொன்னால் 80 மருத்துவர்கள் இருக்கணும். அந்த இருக்கிற வரைக்கும் தான் மக்களுக்கு பயன்படும்.
அதனால் நீங்கள் வந்து ஒரு மாவட்ட மருத்துவமனை என்று போட்டு காலையில் டோக்கன் கொடுத்துட்டா போதாது. டோக்கன் கொடுத்தா உடனே ட்ரீட்மெண்ட் ஆகிடாது. மக்கள் டோக்கன் வாங்கி கொண்டு மிகவும் சிரமப்படுகிறார். அதனால் வந்து அந்த தேவையான மருத்துவர்களை நியமித்து இந்த பகுதி மக்களுக்கு தேவையான விஷயங்களை உடனே செய்யணும். பாதாள சாக்கடைங்கிறது ஒன்று கண்டிப்பாக தேவையான ஒன்று தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் சரியாக பண்ணணும். இப்போ மழை பெஞ்சாலும் ஒரு பக்கம் மழை பெஞ்சா இன்னொரு பக்கம் பாதாள சாக்கடையில் தண்ணியெல்லாம் மேலே வந்துடுது. அந்த டிசைனே வந்து அது ஒரு தவறான டிசைனோ அப்படிங்கிற ஒரு டவுட்டு தான் எங்களுக்கு வருது. ஆனால் இது உடனடியாக அதை சரி செய்வதற்காக இல்லை அதான் எக்ஸ்பர்ட் வல்லுநர்கள் குழு எதையாவது போட்டு அந்த பிரச்சனையை, ஆனால் பல நாளாக பாதாள சாக்கடைக்காக தோண்டி போட்டிருந்தது, எதுவும் பயன்படுத்த முடியாமல் பொள்ளாச்சி உள்ளே வந்தாவே சிரமமாக இருக்கும். இப்போ பாதாள சாக்கடை முடிஞ்சுன்னு பார்த்தா மழை பெஞ்சதுன்னா ஒரு பக்கம் தண்ணி மேலே வந்துடுது. ஸோ இப்படியெல்லாம் இதிலிருந்து மக்களுக்கு விமோசனம் கொடுக்கின்ற வகையிலே இந்த பணிகளை நீங்கள் செய்து தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் அன்போடு அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றேன்.
அதிக சீட்டுகள் கேட்குது. திமுக என்ன மாதிரி?
நான் பல முறை பத்திரிகையாளர் மத்தியில் சொல்லியிருக்கிறேன், நாங்கள் சில கட்டுப்பாடுகள் சில பண்பாடுகளோடு இருக்கக்கூடியவர்கள். அதனால் தொகுதி அதிகம் வேண்டும் என்பது கூட்டணிக்கு தலைமை ஏற்கின்ற தலைவரிடத்திலே கேட்கக்கூடிய விஷயம். உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் வாங்கி தருவீங்களான்னு கேரண்டி கொடுங்க, நான் சொல்கிறேன்.
இல்லை
அதனால் அப்படி வந்து ஒரு செய்தி பரபரப்புக்காக நான் எப்போதுமே சொல்வது கிடையாது. ஆனால் இதெல்லாம் ஜனவரிக்கு மேலே கூட்டணி அன்றைக்கு பேசும் பொழுது பேசக்கூடிய விஷயம். அதனால் கண்டிப்பாக பத்திரிகையாளர் மத்தியிலே என்ன தொகுதி எத்தனை தொகுதி என்பதெல்லாம் பேசக்கூடியவன் நான் அல்ல.
இல்லை, பரவலாகவே பொள்ளாச்சி தொகுதி வந்து கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு தான் அப்படின்ட்டு திமுக தரப்புலையும் சொல்கிறாங்க, எல்லா தரப்புலையும் பேசிட்டு இருக்காங்க, எல்லாமே அப்படி தகவல் பரவுது.
பொள்ளாச்சி தொகுதி, பொள்ளாச்சி தொகுதி. சமூக வலைதளங்களையும் பார்க்குறோமே அது.
அதுக்கு ஒரு சொல்லிடுங்க சார்.
மக்கள் விரும்பினா எங்களுக்கு மகிழ்ச்சி தான். அதில் என்ன
இல்லை, நீங்கள் என்ன விரும்புகிறீங்க, நீங்கள் கேட்டிருக்கீங்களா அப்படின்னு.
நாங்கள் வந்து ஒரு 15 தொகுதியை தேர்ந்தெடுத்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதில் ஒன்று பொள்ளாச்சி. மொத்தம் ஒரு 15 தொகுதி கொங்கு மண்டலத்தில் தேர்ந்தெடுத்து எல்லா தொகுதியிலையும் நம்ம வந்து 50 தொகுதியிலையும் வேலை பார்த்தாலும் ஒரு 15 தொகுதியை குறிப்பிட்டு இதை வந்து தீவிரமான பணியாற்றிட்டு இருக்கோம். அதில் ஒரு தொகுதி பொள்ளாச்சி.
சரி, இப்போ இந்த எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு இன்னும் 3 மாதம் 4 மாதம் இருக்குது சார். இப்போ இந்த பணிகள் பண்ணுறதுனால வந்து வாக்காளர்கள் வந்து, அதாவது இரட்டை பதிவு வாக்காளர்கள் இந்த மாதிரி இடம்பெயர்ந்தவங்க இந்த குளறுபடிகளையும் நீக்கிறதுக்கு அது பண்ணுறாங்க, நீங்களும் ஆதரிக்கிறதா சொல்கிறீங்க. ஆனால் திமுக தரப்பில் வந்து தொடர்ச்சியாக வந்து அதை எதிர்க்கிறாங்க. பாஜக தரப்பில் வந்து இது நல்ல விஷயந்தான், இதனால் வந்து பீகார் போன்ற மாநிலங்களில் வந்து வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு, இதில் என்ன தவறு இருக்குங்கிற மாதிரி ஒரு இதை பார்க்குறாங்க சார்.
உங்களுடைய கருத்து தவறான கருத்து. நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்களான்னு எனக்கு தெரியல.
சரி சரி.
முதலமைச்சரே தெளிவாக சொல்லியிருக்கிறார், நாங்கள் எதிர்க்கலை, கால அவகாசம் போதாது. ஏன்னா வந்து அதாவது என்னமோ வந்து அதை ஆதரிக்கிறவங்க வந்து என்னமோ ரொம்ப நியாயமாக பேசுகிற மாதிரியும் நாங்கள் எதிர்க்கிற மாதிரியும் உங்களை போனவங்க அதை வந்து ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணுறீங்க. நாங்கள் எதுக்கலை, நாங்கள் வந்து ஒரு மாதம் போதாதுங்கிறோம்.
மக்களுக்கு தெரியறதுக்கே ஒரு வாரம் போயிடுச்சு. இன்னுமே மக்களுக்கு தெளிவாக தெரியல. அதாவது விழிப்புணர்வு, மக்களுக்கு விழிப்புணர்வு உருவாக்குறதுக்கே ஒரு மாதம் ஆகும். மினிமம் குறைஞ்சபட்சம் 6 மாதம் ஆகும். ஒரு வருஷம் வேலை பார்த்தா தான் இது வந்து தெளிவாக எல்லாத்தையும் கரெக்டாக பண்ண முடியும். இது ஒரு மாத காலம் பேருக்கு எதையா பண்ணிட்டு அப்புறம் ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு யார் யாரை எடுக்கணும், யார் யாரை இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணிடக்கூடாது. அதனால தான் நான் இப்போ கோயம்புத்தூர் மீட்டிங்கோடு சொல்லிட்டு வந்தேன். இது வந்து எஸ்ஐஆருங்கிறது நாங்கள் பார்க்கறது selective inclusion and rejection. Selective inclusion and rejection தான் எஸ்ஐஆர். அப்போ வந்து நேரடியாக போய் ஒரு மாசத்துல பண்ண முடியாது.
சார், நீங்கள் இப்போ வர்ற 2026ல் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி வந்து என்ன கொள்கையில் செயல்படுது?
கட்சி ஒரு வருட கூட்டமாக இருக்குது.
எங்களுடைய கொள்கை எப்பவுமே வளர்ச்சி. நாங்கள் ஒரு கூட்டணியிலே விரும்பி சேர்வதெல்லாம் வளர்ச்சிக்காக. எங்கள் கூட்டணி என்பது எங்கள் தரப்பிலிருந்து அது வளர்ச்சி கூட்டணியாகத்தான் நாங்கள் விரும்புகிறோம். கொங்கு மண்டலத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுபவர்கள் தான் நாங்கள்.
சென்னையில் இப்போ வந்து மத்திய குழு ஒன்று ஆச்சு. அவங்க வந்து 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 பார்த்தா விவசாயிகளுக்கு எந்த ஒரு தகவலும் இல்லாமல் வந்து ஆய்வு மட்டும் பண்ணிட்டு போயிருக்காங்க. அது நம்ம கேரளா வேறுபாடுகள் எல்லாமே பிரிச்சு முதல்வரோட பார்வை கொஞ்சம்
இல்லை, அதாவது எல்லா இதுலேயுமே நீங்கள் வந்து இப்போ ஒரு வெள்ளம் வந்தால் கூட இவங்களை பொறுத்தளவுக்கு ஒரு குழு வரும், ஆய்வு பண்ணுவாங்க. நம்ம 5000 கோடி கேட்டால் அங்கே போய் 250 கோடி கொடுப்பாங்க. 250 கோடி வச்சு என்ன பண்ண முடியும்? பாதிக்கப்பட்டவங்களுக்கு சாப்பாடு கூட பண்ண முடியாது. அதுதான் வந்து ஒவ்வொரு முறையும் நடக்கிற விஷயம். அது இப்பவும் இன்னும் ரிப்பீட் ஆகுதேன்னு வருத்தமாக இருக்குது.
ஸோ இப்போ வந்து கேரளா கவர்மெண்ட்டில் கேரளாவில் ஆழியாறுல வந்து புதிய அணை கட்டுறதாகவும் அதுக்கு தமிழக அரசு நிதி ஒதுக்கி இருக்கிறதாகவும் ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. அது பிஏபி இந்த பேச்சுவார்த்தைக்கு இடையூறுக்காக பண்ணுறாங்களா அப்படிங்கிறது.
எங்களுக்கு நிதி ஒதுக்கி தான் நாங்கள் ஆனைமலையாறு நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றிருக்கோமே. அதனால் வந்து அது அப்படி ஒரு கருத்து இல்லை, எங்கேயும் பேசப்படலை. சட்டமன்றத்திலே அது மாதிரி கருத்து இல்லை. நாங்களும் அது மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கல. சட்டமன்றத்தில் யாரும் அதை பற்றி பேசலை. அது என்ன வதந்தின்னு எனக்கு தெரியலை. அரசாங்கத்தில் அப்படி ஒரு திட்டம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
இப்போ விஜய் வந்து இப்போ அரசியல் வந்ததுக்கப்புறம் திமுக கூட்டணி கட்சிகள்லாம் வந்து தோல்வி பயத்தில் இருக்கிறதா பரவாயில்ல பேசுகிறாங்களே சார், உங்களுக்கு அது எந்த அந்த கருத்து எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அதாவது உங்களுக்கு வந்து பார்க்குறவங்க கண் அப்படி இருந்தால் அடுத்தவனுக்கு காமால மாதிரி தெரியுமா? அது மாதிரி இந்த பார்க்குற கண்ணை பொறுத்து இருக்குது. நான் கண்ணாடி மாற்றி பார்க்க சொல்லுவேன்.
ரவி
பாலியல் குற்றங்கள் அதிகரிச்சுட்டே இருக்கு சார்.
இந்த மாதிரி ஆள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க.
அதாவது குற்றங்கள் நடப்பது வேதனையாக இருக்கிறது. பாலியல் குற்றங்களாக இருக்கலாம், அது காவல் நிலையத்தில் நடக்கிற குற்றங்களாக இருக்கலாம். எந்த குற்றமாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மிகவும் வேதனையான ஒரு விஷயம்தான். அதே நேரத்தில் அந்த குற்றம் நடந்தவுடன் காவல்துறை எவ்வளவு வேகமாக நடவடிக்கை எடுத்தார்கள் என்பதில்தான் அரசினுடைய செயல்பாடுகளும் காவல்துறையினுடைய அந்த தீவிர செயல்பாடுகளும் பார்க்கப்பட வேண்டும். ஒரு பாலியல் குற்றம் நிகழ்த்துகிறவன் அவனுடைய மனதிலே அதை நிகழ்த்த தயாராகிறான் என்பது யாருக்கு தெரியும்? ஒரு திருடன் ஒரு வீட்டிலே திருடப் போகிறான் என்பது யாருக்கு தெரியும்? ஒரு வீட்டிலே கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு பிரச்சனை வருகிறது என்று சொன்னால் அது எப்படி வெளியில தெரியும்? ஒரு வீட்டில் இருக்கிற அப்பா அம்மாவுக்கே அவனுடைய மகனுடைய மனதிலே என்ன இருக்கிறது என்று தெரியாது. அதை யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழலில் குற்றங்கள் குறைக்கப்பட வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். காவல்துறை குற்றங்களை தடுப்பதற்காக இருக்கிறது, குற்றம் நடந்தால் குற்றவாளிகளை தண்டிப்பதற்காக இருக்கிறது, நீதிமன்றமும் அதற்கு தான் இருக்கிறது. குற்றங்கள் குறைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் குழந்தைகளை பண்பாட்டோடு ஒழுக்கமாக வளர்க்க வேண்டும். பள்ளிகளிலே தீவிரம் காட்ட வேண்டும். அரசு அதில் தீவிரமாக கவனம் செலுத்த வேண்டும். எப்படி நம்முடைய குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் கற்றுக் கொடுத்து அவர்கள் குற்றத்தில் ஈடுபடாமல் தடுப்பது, அதற்கான பாடத்திட்டங்கள், ஆசிரியர்களுக்கு அது மாதிரி பயிற்சிகள். அப்ப ஆசிரியர்களும் பெற்றோர்களும் தான் குழந்தைகளை உருவாக்குகிறார்கள். அதற்காக நடக்கிற குற்றங்களுக்கெல்லாம் அவர்கள் காரணம் என்றல்ல. அந்த பண்பாட்டையும் ஒழுக்கத்தையும், தனிமனித ஒழுக்கம் என்பது இதில் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டும். இன்னொன்றும் பார்க்கப்பட வேண்டும். ஒரு மனிதன் குற்றம் செய்கிறான் என்று சொன்னால் தனியாக தன்னை யாரும் கவனிக்கவில்லை என்று சொல்லும் போதுதான் குற்றம் செய்கிறான். யாராவது தன்னை பார்க்கிறார்கள் என்று சொன்னால் அந்த இடத்திலே குற்றம் செய்வதற்கு வாய்ப்பு இல்லை. நடக்கிற குற்றங்கள் எல்லாம் தனிமையில் நடக்கின்ற குற்றங்கள். அப்ப அவனுக்கு ஒரு நம்பிக்கை வேண்டும். நம்ம யாரோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு நம்பிக்கை வேண்டும். ஒரு சக்தி நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கை இருந்தது சொன்னால் குற்றங்கள் குறைக்கப்படும். விஞ்ஞான ரீதியாக நாம் நிரூபித்து அப்படி ஒரு சக்தியே இல்லை என்று நிரூபித்து எல்லாத்துக்கும் அதை ப்ரூவ் பண்ணி யாரும் உன்னை பார்க்கலப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்கள வளர்த்துட்டோம்னு சொன்னால் குற்றங்கள் அதிகமாவதற்கான காரணங்களாக அவை இருக்கின்றன. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு குற்றங்கள் குறைக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொன்று ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
நாமக்கல் மாவட்டத்தில் கிட்னி திருட்டு, அது குற்றம். யாரெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லி எல்லாம் பிடிச்சாங்க, போலீஸ் எல்லாம் பண்ணாங்க. நாங்களும் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தோம், பேசணும். அந்த மருத்துவமனையை சீல் வச்சுட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. அவங்க டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதில்ல. பட் அதோடு நின்றுமா? விற்கிறவங்க விற்காம இருக்கணும். இது வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இன்னும் எதுவும் தெரியாம எவ்வளவு பேர் வித்துட்டு இருக்காங்கன்னு தெரியாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எரியறதை எடுத்துட்டா கொதிக்கிறது நிற்கணும். குற்றங்களுக்கு அப்படிதான்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.